Hi, welcome to Kajal vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுவையான டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். வாங்க பார்க்கலாம். வேர்க்கடலை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை சட்னிக்கு நம்ம வேர்க்கடலை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துருவோம். லைட் ப்ரௌனாக வர்றப்ப நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இப்போது ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிடலாம். அதாவது வரமிளகா ஒரு 4 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துட்றேங்க. அது கூடவே வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிடுறேன். இது சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போது ஒரு சின்ன துண்டளவுக்கு புளி சேர்த்து இதையும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினோம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அப்புறமா அந்த வேர்க்கடலையும் சேர்த்து இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. அது தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தாளிப்பை நம்ம சட்னியில் கொட்டிடலாம். டேஸ்டியான நம்ம வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இட்லி கூட எடுத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Okay, bye.